சிவசொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். சில வீடுகளில் எந்த காரணமும் இல்லாமல் ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். எல்லாம் இருந்தும் முகத்தில் ஒரு சோகம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் இல்லாமல் அடிக்கடி கோபம் வரும். எதையோ பறிகொடுத்தது போலவே இருப்பார்கள். இரவில் நிம்மதியான தூக்கம் வராது. உடல் முழுவதும் வலி ஏற்படும். மருத்துவர்களிடம் சென்றால் எந்த பிரச்சனையும் இல்லை என்பார்கள். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இரண்டு காரணங்களே உள்ளன. ஒன்று கந்திருஷ்டி, மற்றொன்று செய்வினை. இந்த இரண்டு கொடிய விஷங்களையும் சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டால் அவைகள் வாழ்க்கையவே சீரழித்துவிடும். இந்த தீய வினைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள மந்திரவாதிகளிடம் சென்று பணத்தையும் நேரத்தையும் வீணாக்காதீர்கள். வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இறை வழிபாட்டின் மூலம் இந்த கொடிய விஷங்களை ஓட ஓட விரட்ட முடியும். தேய்பிறை அஷ்டமி தினத்திலிருந்து 2 நாட்கள் முன்பாக, அதாவது அஷ்டமி தினத்துடன் மொத்தம் 3 நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி நிலை வாசலுக்கு முன்பாக 5 முகம் கொண்ட குத்துவிளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இந்த தீபத்திற்கு பிரபஞ்ச தீபம் என்று பெயர். நேர்மறை சக்திகளை வீட்டினுள் ஈர்க்கும் வல்லமை இதற்கு உண்டு. பிரபஞ்ச தீபம் ஏற்றிய பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது பைரவர் திருவுருவப்படத்தின் முன்பாக அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கி ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இந்த பைரவ மந்திரத்தை 108 முறை உச்சரித்து கால பைரவரை பிரார்த்தனை செய்தால் கண் திருஷ்டிகள் மற்றும் தீய சக்திகள் சூரியனைக் கண்ட பனி போல விலகிவிடும். மேலும் பிரபஞ்ச தீபத்தின் மூலம் தெய்வ சக்திகள் வீட்டினுள் ஈர்க்கப்பட்டு பல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சிலருக்கு கடுமையான பாதிப்புகள் இருந்தால் தொடர்ந்து 3 தேய்பிறை அஷ்டமியில் இந்த வழிபாட்டினை செய்வது உத்தமம். அன்பு சிவசொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.